நடிகர் Ajith அவர்கள் நடிகை பாவனாவிடம் மன்னிப்பு கேட்ட வீடியோ தான் இப்ப சோசியல் மீடியால ரொம்ப பரவலா பேசப்பட்டு வருது. ஏன் மன்னிப்பு கேட்டாரு அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல நம்ம இப்போ தெளிவா பார்க்கலாம். நடிகர் Ajith அவர்கள் விடாமுயற்சி திரைப்படத்துல நடிச்சிட்டு வந்துட்டு இருக்காரு. இந்த படத்தோட படப்பிடிப்பு ரொம்பவே ஸ்பீடா போய்கிட்டு இருக்க நிலையில தென்னிந்திய திரையுலகத்தின் முன்னணி நடிகரான Ajith துணிவு படத்தை அடுத்து தொடர்ந்து விடாமுயற்சி படத்துல தான் நடிச்சிட்டு வந்துட்டு இருக்காரு. இந்த படத்தை மகிழ் திருமேனி அவர்கள் தான் இயக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. அனிருத் அவர்கள் இசையமைச்சிருக்காங்க. இந்த படத்தை லைகா தயாரிப்பு நிறுவனம் தான் தயாரிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த படத்தோட படப்பிடிப்பு அஜர்பைஜான் நாட்டுல சத்தமே இல்லாம ரொம்பவே விறுவிறுப்பா நடந்துட்டு இருக்க நிலையில இந்த படத்துல அர்ஜுன், திரிஷா, ரெஜினா, சந்தீப் கிஷன் ஆகியோர் நடிச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. சமீபத்துல நடிகர் Ajith மற்றும் திரிஷா படப்பிடிப்புக்காக அஜர்பைஜான் செல்றதுக்காக சென்னை விமான நிலையத்துல வந்திருக்காங்க. இது தொடர்பான வீடியோ சமூக வலைதளத்துல வைரலாகி நிறையவே பேசப்பட்டு வந்த நிலையில இப்போ நடிகர் Ajith நடிகை Bavana வந்து மீட் பண்ணியிருக்காங்க. நடிகர் Ajith வந்து ஷூட்டிங் ஸ்பாட்ல இருக்கும் பொழுது அங்க Bavana வர Ajith அவரிடம் கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்டிருக்காரு. அப்ப Bavana, நீங்க லேட்டா வருவீங்கன்னு சொல்லியிருந்தா நானும் கொஞ்சம் லேட்டா வந்திருப்பேன்ல அப்படின்னு சொல்லியிருந்திருக்காங்க. இந்த தொடர்பான வீடியோ தான் சமூக வலைதளத்துல இப்போ வைரலா பேசப்பட்டுட்டு வருது. பத்து வருடத்துக்கு முன்னாடி நடிச்ச நடிகையா இருந்தாலும் சில நிமிடம் தாமதமா வந்ததுக்காக Ajith அவர்கள் மன்னிப்பு கேட்டது அவருடைய மனிதாபிமானத்தை வந்து வெளிப்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் எல்லாம் தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம நம்ம comment செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல பல வீடியோஸை பார்க்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.